14 தேதி லோன் கட்டிட்டியா? 1420 பத்தா. அது அதுதான் 2000.
உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பா ஒரு ஸ்கூல் பேக் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அது உங்களுக்கு பயன்பட இருக்குமா? யூஸா இருக்குமா? சரி, அது உங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போகலாம். இந்த கல்வியாண்டில் தொடங்குறீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களை பார்த்துட்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய தொடர்பெல்லாம் நான் வாங்கியிருக்கிறேன்ல, நான் உங்களை ஃபாலோ பண்ணுவேன். வர நாட்களில் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா படிக்கணும், சரிதானே? ஓகேயா? ஓகே. ஸ்கூல் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி எத்தனை நாள் ஆகுது?
ஒரு வாரம்.
சரி, இப்போ ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்களா இல்லை இன்னும் போகாமல் இருக்கிறீங்களா?
இன்னும் போல.
சரி, ஓகே ஓகே. இப்போ போகலாம்ல?
திங்கக்கிழமை வந்து போய்
நாளைக்கு தான் திங்கக்கிழமை வருது. சரி, நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இப்போ ஆயத்தம் ஆகிட்டீங்க எல்லாருமே. ஆ? சரி சரி சார், இந்த சின்ன கிளாஸ்
ஒரு நாளைக்கு
ஏதாவது.